வணக்கம் அன்பு koodalTV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் சிஎஸ்ஐ சபையை சேர்ந்த திரு ஜோன்ஸ் அவர்களின் மகள் ஸ்வீட்டி அவர்களுக்கும், அதே போன்று கூடன்குளம் சிஎஸ்ஐ சபையைச் சேர்ந்த கிழக்கு பகுதி திரு டேவிட் அவர்களுக்கும் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கூடன்குளம் சிஎஸ்ஐ ஆலய வளாகத்தில் உள்ள கால்டுவெல் கன்வென்ஷன் ஹாலில் மாலை ஆறு முப்பது மணிக்கு எங்களது குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்களால் நிச்சயதார்த்த விழா நடத்தப்பட்டது. அந்த விழாவின் ஒரு சிறு தொகுப்பை இந்த வீடியோவில் பார்க்கலாம். குருவானவர் அவர்களின் பாடலோடு இந்த நிச்சயதார்த்த விழா இனிதே ஆரம்பம். பாருங்கள், வருங்கால தம்பதியரை வாழ்த்துங்கள்.
அடக்கமசாரம் அன்பு உதாரம் அம்புவிதனில் மனை கலங்காரம் நல்ல மணவாழ்வு புவி வாழ்வினில் வாழ்வு மங்கள வாழ்வு வாழ்வினில் வாழ்வு மனவாழ்வு புவி வாழ்வினில் வாழ்வு அருவிய சோபன சுப வாழ்வு. மந்தல் செய்தேவி மணலனு காவி மந்திரம் அவர் குறைமே. உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாய் விளங்கிட ஆண்டவர் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
அப்படியே அவள் உமது எஜமானுடைய குமாரனுக்கு மனைவியாகும்படிக்கு அவளை அழைத்து கொண்டு போம் என்றார்கள். ஆபிரகாமின் ஊழியக்காரன் அவர்கள் வார்த்தைகளை கேட்டபோது தரை மட்டும் குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டான். பின்பு அந்த ஊழியக்காரன் வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் எடுத்து ரெபெக்காளுக்கு கொடுத்ததுமன்றி அவளுடைய சகோதரனுக்கும் தாய்க்கும் சில உச்சிதங்களையும் கொடுத்தான்.
எல்லையற்ற ஒரு அன்பாக இருக்கிறது. கடவுள் இந்த உலகத்திலே காண்பித்திருக்கிற குமாரன் இயேசு கிறிஸ்துவின் வழியாக காண்பித்த அன்பு என்பது அது ஒரு எல்லையற்ற ஒரு அன்பாக இருக்கிறது. அன்கண்டிஷனல் இல்லையா? There is no boundary. உங்களிடத்திலே காணப்பட வேண்டிய அன்பு ஒரு எல்லையற்ற அன்பாக இருக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? அன்பு செலுத்த வேண்டும். அப்படிதானே டேவிட்? எல்லா விதமான சூழலிலும் அன்பு செலுத்த வேண்டும். உங்களுடைய அன்பு எப்படி இருக்க வேண்டும்? எல்லைகளை கடந்த ஒரு அன்பாக இல்லையா? எந்த ஒரு நிபந்தனையும் அற்ற ஒரு அன்பாக என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். இந்த அன்புக்கு முன்மாதிரியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே
இப்போது ஜபித்து முடித்து குருவானவர் அவர்கள் வருங்கால மணமக்களை ஆசீர்வாதம் செய்து செல்கிறார்கள். தொடர்ந்து தொடர்ந்து பெண் வீட்டார் சார்பாக ரொக்கம் கொடுக்கும் நிகழ்ச்சி இரு வீட்டார் உறவினர்கள் மூலம் நடைபெறுகிறது. தொடர்ந்து இனி நிச்சயதார்த்த வரவேற்பு நிகழ்ச்சியை பார்க்கலாம். முதன் முதலாக மாப்பிள்ளை வீட்டு குடும்பத்தார் மாப்பிள்ளையையும் பொண்ணையும் வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து நாம் இசையோடு இந்த விழாவை பார்க்கலாம் முழுவதும்.
ரோஜப்பூ வாசமலர்கள் நாம் இப்போ நேசமலாளர் மேல் தூவிடுவோம். ரோஜப்பூ வாசமலர்கள் நாம் இப்போ நேசமலாளர் மேல் தூவிடுவோம். மல்லிகை முல்லை சிவந்தி பிச்சி மல்லிய சேர்ந்து அள்ளி வீசி நல்மணமக்கள் மீது நாம் எல்லா மலரும் தூவிடுவோம். ரோஜப்பூ வாசமலர்கள் நாம் இப்போ நேசமலாளர் மேல் தூவிடுவோம். மன்னனமால் நீ மணமகளோடு.
இப்போது வருங்கால தம்பதியரை வாழ்த்த வந்திருப்பவர்கள் முன்னாள் டிடிடிஏ பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ஜெயராஜ் அவர்களும் மற்றும் அவருடைய மனைவி மற்றும் அவருடைய குடும்பத்தார் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் வருங்கால தம்பதியர் ஸ்வீட்டி மற்றும் டேவிட் அவர்களுக்கும் நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். இப்போது ஸ்வீட்டி மற்றும் டேவிட்டை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மண மகனின் நண்பர்கள் குழு ஒன்று வாழ்த்தி கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து இன்னொரு மணமகனின் நண்பர்கள் குழு மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கும் நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம்.
இப்போது நெருங்கிய உறவினர்கள் மணமக்களோடு செல்ஃபி எடுத்துக்கொண்டு அவரை வாழ்த்தி விடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நேசம்
மேடையில் மணமக்களை வாழ்த்தும் படலம் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் இன்னொரு புறம் அருமையான சுவையான டின்னரும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இட்லி, புரோட்டா, சிக்கன் குழம்பு மற்றும் கேசரி என அருமையான ஒரு இரவு சாப்பாடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
உன்னில் நான் காண்பதா உன்னோடு உறவாட என் ஜீவன் ஏங்கும். நெஞ்சில் ஒரு
இப்போது நண்பர்கள் குழு என்கேஜ்மெண்ட் விழாவிற்காக கேக் கொண்டு வந்து கட் செய்து அதை மணமக்களுக்கு ஊட்டிவிட்டு இப்போது அவர்கள் புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொள்ள தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கேக் கட்டிங் வீடியோ நமது கூடல் யூடியூப் சேனலில் shorts ஆக வெளிவரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே.
இப்போது மணமகளின் தோழிகள் செல்ஃபி எடுத்து மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இதையும் இதையும் நாம் shorts ஆக ஏற்கனவே கூடல் டிவியில் ஒளிபரப்பி இருக்கிறோம். இப்போது நிச்சயதார்த்த விழாவின் சிறப்பு இரவு விருந்து வழங்கப்பட்டு கடைசி பந்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பந்தியில் நாம் சாப்பிட்டுவிட்டு மீண்டும் மணமக்களை ஒருமுறை வாழ்த்திவிட்டு நாமும் வீட்டிற்கு விடைபெற்றோம். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் டேவிட் மற்றும் ஸ்வீட்டி அவர்களின் நிச்சயதார்த்த விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நீங்கள் வருங்கால தம்பதியரை வாழ்த்துங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodalTV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம்.